தம்பி இளங்குமரன் அவர்கள் வாகன விபத்திலே உங்களுக்கு தெரியும், அந்த வாகனம் பிளிப் பண்ணப்பட்டு வயலுக்குள் விழுந்திருந்தது. நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே எல்லாத்தையும் குறைக்கிறோம், எல்லாத்தையும் குறைக்கிறோம் என்று அடிப்படையாக கொடுக்க வேண்டிய விடயங்களை சற்று சிந்தித்து பாருங்கள். எனக்கு என்னுடைய வாகனத்துக்கு 14 ஏர்பேக் இருக்கிறது. ஆனால் தம்பி இளங்குமரன் போன வாகனத்துக்கு ஒரு ஏர்பேக் கூட இல்லை. இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் இளங்குமரன் செத்திருந்தால் இன்னொரு எம்பியை நீங்கள் கொண்டு வரலாம். ஆனால் அவனுக்கு ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு பிள்ளை இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு தராவிட்டாலும் பரவாயில்லை, உங்களுடைய எம்பிக்களுக்காவது தரமான வாகனங்களை அன்புடன் கொடுக்கும் வரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மையாகவே அவர் கூறிய கருத்து என்பது உண்மையாகவே வரவேற்கத்தக்கதுதான். எமக்கும் சக எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை, நல்ல வாகனங்களை வழங்குவதற்கு நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் உன்னிப்பாக அமைத்துள்ளோம். ஆனால் இன்றிருக்கும் நாடிருக்கும் நிலையில் நாங்கள் இதை அனுபவிக்க விரும்பவில்லை. மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீணாக்க மாட்டோம். கண்டிப்பாக அது எமது அரசாங்கம் இலக்கு. நாங்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றியிருக்கிறோம் என்று அதிசொகுசு வாகனங்களை இன்று ஏலம் போட்டு வித்திருக்கிறோம். இன்னும் மேலதிகமான வாகனங்களை விற்கப் போகிறோம். எமது ஆட்சியில் இது ஒரு வருடத்திற்கு பிறகு முன்னைய அரசாங்கங்கள் செலவழித்ததும் இன்றைய அரசாங்கம் செலவழித்த மீதியும் மக்களிடம்தான் ஒப்படைக்கின்றோம். நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், முன்னைய ஆட்சியாளர்கள் 33 லட்சத்துக்கு, சபாநாயகர் 33 லட்சத்துக்கு மாசத்துக்கு எரிபொருள் அடித்த வரலாறு ஒன்றது.